தைரியமானவர்கள் தான் புகார் கொடுக்க முடியும்.
அந்த பொண்ணு
அப்போது என்றால் இந்த பொண்ணு தைரியமான பொண்ணு, இதற்கு முன்னால் பல சம்பவங்கள் நடந்திருக்கலாம், அவர்களாம் தைரியமற்றவர்கள் சொல்ல வரீங்களா? அப்படி
சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த பொண்ணு தைரியமா போய் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்தது.
ம்.
ரெண்டு
ம்.
அப்ப தைரியம் இல்லாதவர்கள் தனக்கு ஏற்படுகிற கொடுமைகளை
தினங்களுக்கு பின்பு வந்து புகார் கொடுத்தது. ஐயா வேண்டாம் விடுங்க.
இல்ல சார், இந்த
அவன் அந்த சுவரை ஏறி குதிச்சு வந்திருக்கான். சில அந்த பக்கத்திலேயே இருக்கான். பக்கத்திலேயே ஒரு பிரியாணி கடையே ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் கடை போட்டிருக்கான்.
ம். சரி.
அவனுக்கு அந்த ரூட் எல்லாம் தெரிஞ்சு அந்த மாதிரி வந்திருக்கான்.
ம்.
வந்து அந்த பொண்ணை தவறா அந்த பொண்ணுகிட்ட நடந்திருக்கான்.
இல்ல ஐயா, இது அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நினைவுறதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ப்ளூ பிரிண்ட் வேணுமா?
ம். ம்.
சுவரை அடிச்சு குதிச்சு வர்றவனுக்கு என்னத்துக்கு ஐடி கார்டு? என்ன லூஸ் தனமா பேசுற?
அப்ப எதுக்கு அங்க சிசிடிவி? ஒரு அச்சத்தை கொடுக்காமல் ஊக்கத்தை எது சார்
அவன்
ம்.
கொடுத்தது?
அவன் நீண்ட நாட்கள் வந்து பிளான் பண்ணி தான் அதை பண்ணியிருந்திருக்கான்.
அப்ப இவ்வளவு நாள் நீங்க கண்டுபிடிக்க வக்கு இல்லாம இருந்தீங்க.
அது சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஜாஃபர் சாதிக்கு நம்ம அந்த மவுண்ட் ரோடு தர்கா இருக்குதுல்ல, அதுக்கு வாசல்ல பூந்தி வச்சிருந்தாரு.
ஏன் வந்து அப்போது சபாநாயகர் இருக்கைக்குள்ளே அத்துமீறி அமர்ந்து சபாநாயகர் ஏன் வந்து ஒரு அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படணும்? அவர் ஏன் பிடிச்சிருக்கு
இப்ப நீ கே நீ கேட்கறது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை கேட்கிறியா, நீ சட்டமன்றத்தை கேட்கிறியா?
சார்?
என்ன என்ன பேசிட்டு இருக்க, என்ன பேசுற?
நீங்க நீங்க என்ன சொன்னீங்க? போராட்டம் வந்து போராட்டம் வந்து ஏன் பண்ற? kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார் அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய காமாட்சி ஐயா வணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
திரு காமாட்சி ஐயா, ஷேம் ஆன் you Stalin என்ற ஹேஷ்டேக்கை கையில் ஏந்தியபடி திரு அண்ணாமலை அவர்கள் பதிவுகள் பதிவிட்டிருக்கிறார். எக்ஸ் தளத்திலேயே அது ஒரு முக்கிய இடத்தையும் அது பிடிச்சிருக்கு அந்த ஹேஷ்டேக் என்பது. குறிப்பா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு மாணவிக்கு நடந்த அந்த ஒரு ஹாரஸ்மெண்ட் அதுதான் வந்து இப்போ நாடு முழுக்க பேசு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த வாசலிலே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அவரையும் உங்களுடைய காவல்துறை கைது செய்திருக்கிறது. மேலும் முன்னாள் ஆளுநர் இந்நாள் பாரதிய ஜனதாவுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அம்மையார் தமிழிசை அவர்களையும் வந்து உங்களுடைய காவல்துறையினர் வந்து கைது செய்திருக்கிறது. இது வந்து ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக அவங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்களும் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அது சம்பந்தமா நம்ம ரெண்டாவது பேசுவோம். முதற்கட்டமாக அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த சிசிடிவி கேமராவுடைய அந்த பிளக்கு கூட இல்லை, அது வந்து அவுட் ஆஃப் ஆர்டர்ல போயிருக்கு, அது வந்து டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பதிலையும் இப்போ சொல்லியிருக்காங்க. இது இவ்வளவு குறைபாடுகள் இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை Tamil Nadu டில் ஏற்பட்டு வருதா?
அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துல இரண்டு தினங்களுக்கு முன்பாக நடந்த நிகழ்வு, ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக அந்த நிகழ்வு அவன் வந்து ஏற்கனவே,
ம். ம்.
நிகழ்வா?
ஆமா நிகழ்வுன்னா ஒரு சம்பவம் தான், ரேப் சம்பவம் தான்.
நிகழ்வுன்னா
அதாவது அதை எப்படி நிகழ்வுன்னு தான் சொல்லணுங்க. அதை போய் த பச்சை அசிங்கம் எல்லாம் போய் பேச இயலுமா?
ம். ஒரு துயர சம்பவம் அந்த மாதிரி.
துயர சம்பவம் தானே.
நிகழ்வுன்னா அது சாதாரணமான நிகழ்வு தானே.
ம்.
இப்ப காலையில சாப்பிட்றது நிகழ்வு தான்,
சரியா?
ம்.
சாப்பிட்டு கார்ல உட்காந்து ஆபீஸ் வரோம், அது ஒரு நிகழ்வு தான்.
ம். ம்.
சரி சரி, வேண்டாம், வேற எப்படி சொல்லலாம் சொல்லுங்க.
அப்படியா அது ஒரு துயர சம்பவம்.
ம்.
துயர சம்பவம்.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு துயர சம்பவம் மூன்று தினங்களுக்கு முன்பாக நடைபெற்றிருக்கிறது.
நிகழ்வுன்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
அந்த குழந்தை வந்து,
ரெகுலரா நடக்கிறது நிகழ்வு தானே.
ம்.
அந்த பெண்ணு வந்து அவங்க ஊருக்கு போயிட்டு இரண்டு தினங்கள் கழித்து சென்னைக்கு வந்து தைரியமாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது.
ம்.
அந்த பெண் புகார் அளித்து மூன்று
ஏன் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க முடியாதா? தைரியம் தான் உங்க அரசுல புகார் கொடுக்க முடியுமா?
எதுங்க என்ன
பாதிக்கப்பட்டவர்கள் தனக்கு பாதிப்புன்னு புகார் கொடுக்க முடியாது, தைரியமானவர்கள் தான் புகார் கொடுக்க முடியும்.
ஆஹ் அந்த பொண்ணு
அப்போது என்றால் இந்த பொண் தைரியமான பொண், இதற்கு முன்னால் பல சம்பவங்கள் நடந்திருக்கலாம், அவர்களாம் தைரியமற்றவர்கள் சொல்ல வரீங்களா? அப்படி
சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த பொண்ணு தைரியமா போய் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்தது.
ம்.
ரெண்டு
ம்.
அப்ப தைரியம் இல்லாதவர்கள் தனக்கு ஏற்படுகிற கொடுமைகளை
தினங்களுக்கு பின்பு வந்து புகார் கொடுத்தது. ஐயா வேண்டாம் விடுங்க.
இல்ல சார், இந்த சென்சிட்டிவான இஷ்யூவை எப்படி கையாளணும் அரசுங்கிற ஒரு விஷயமும் இருக்குல்ல.
இங்க பாருங்க, இங்க பாரு, அரசு கையாண்ட விதம் வந்து சரியாதான் இருக்குது.
இப்ப உதாரணத்துக்கு இப்ப நேற்றைய தினம் ம்.
கிரியா கொஞ்சம் பொரியா, நீ கேள்விதான் ஒரு மணி நேரம் கேட்ட இல்ல, பதில் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி வச்சு என்ன அர்த்தம்?
சரி. ம். ம்.
அந்த பொண்ணை வந்து தப்பா அந்த பையன் நடந்திருக்கான், அவன் அந்த சுவரை ஏறி குதிச்சு வந்திருக்கான்.
ம்.
சில அந்த பக்கத்திலேயே இருக்கான், பக்கத்திலேயே ஒரு பிரியாணி கடையே ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் கடை போட்டிருக்கான்.
ம். சரி.
அவனுக்கு அந்த ரூட் எல்லாம் தெரிஞ்சு அந்த மாதிரி வந்திருக்கான்.
ம்.
வந்து அந்த பொண்ணை தவறா அந்த பொண்ணுகிட்ட நடந்திருக்கான்.
இல்ல ஐயா, இத அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நினைவுறதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி ப்ளூ பிரிண்ட் வேணுமா?
ம். ம்.
சரியா? ஆகையினால அவன் வந்து நடந்துகிட்ட விதம் மிக மிக கொடுமையான கொடூரமான சம்பவம்.
ஒரு ஐடி கார்டு கூட இல்லைன்னா உள்ள விட மாட்டாங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார.
அது கேட்ல தானே விட மாட்டான். இவன் சோறு அடிச்சு பூச்சி வர்றவனுக்கு என்னத்துக்கு ஐடி கார்டு? என்ன லூஸ் தனமா பேசுற?
ம்.
அப்ப எதுக்கு அங்க சிசிடிவி?
அவன் கௌர சௌரேரி பூச்சி தானே வந்திருக்கான், சௌரேரி பூச்சி தான் வந்து உள்ள போயிருக்கான்.
ம். ம். ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா,
சார், செவுரேறி குதிச்சு உள்ள போய் இந்த மாதிரி சம்பவம் பண்ணாலும் அவனுக்கு எது சார் ஒரு ஊக்கத்தை கொடுத்தது?
ம். உள்ள ம். உள்ள கட்ஸ்
ஒரு அச்சத்தை கொடுக்காமல் ஊக்கத்தை எது சார் கொடுத்தது?
ம்.
அவன் நீண்ட நாட்கள் வந்து பிளான் பண்ணி தான் அதை பண்ணியிருந்திருக்கான்.
ம்.
அப்ப இவ்வளவு நாள் நீங்க கண்டுபிடிக்க வக்கு இல்லாம இருந்தீங்க,
நாங்க என்னத்தங்க கண்டுபிடிக்க முடியும்?
இல்ல சார், தொடர்ச்சியா
ஒரு பல்கலைக்கழகத்துல நடக்கிறதுக்கு அந்த பல்கலைக்கழகத்துல செக்யூரிட்டி போட்டிருப்பாங்க, அந்த செக்யூரிட்டி தான் பார்க்க இயலும்.
எதுவுமே ஒர்க் ஆகலன்றீங்களா? அப்போ
எது எதுவும் ஒர்க் ஆகலைன்னா அந்த பொண்ணை எப்படி அவன் ரேப் பண்ணிருப்பான்? என்ன பேசுறீங்க?
இல்ல சார், தொடர்ச்சியா அந்த நபர் ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருந்திருக்காரு. இந்த மாதிரியான குற்றங்களை தொடர தொடர்ந்து செய்திருக்காரு. இதே மாதிரியான சம்பவத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் இருந்து கைதாயிருக்காரு இதே நபர்.
அதே நபர் கைதாயிருக்காரு, அவர் குற்றவாளி தான்.
ம். ம்.
இப்ப மறுபடியும் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை கைது பண்ணியாச்சு.
ம்.
ஓ சாதனை அது?
கைது பண்ணி எது?
ம்.
தலை இப்படி இருந்தாலே இப்படித்தான் பேசுவீங்களோ?
ஆமா, கைது பண்ணி அதை
ஏன்னா
ஆனா தேங்கவேலு என்னோட ரெண்டு வருஷம் ஆகுது, அது இன்னும் சார்ஜ் ஷீட்டே இன்னும் போடல.
இல்ல, அது நம்முடைய முதல்வரின் சாதனை.
பண்ணி அவன் மேல ஏங்க என்ன கேள்வி கேட்டாரா உங்களை கேள்வி கேட்டாரா? என்ன கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? உங்களை கேட்கும் போது நீங்க பதில் சொல்லுங்க.
ஐயா, தப்பு தப்பா பேசுன,
எதுக்கு சார் என்ன தப்புங்க? என்ன தப்பு பண்ணேன் நானு?
தப்பு தப்பா பேசுனா எரிச்சல் வரதான் செய்யும்.
என்னங்க தப்பு? என்ன தப்பு? நடந்த நிகழ்வுகளை சொல்லும் போது என்ன தப்பு?
என்னமோ உங்க அரசின் பெருமையை பேசுற மாதிரி அப்படியே இலக்கியமா அப்படியே
சும்மா
ம்.
சொற்பொழி மாதிரி ஆட்டுறீங்க.
ஏங்க சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க.
அதான் வயிற்றுல நெருப்பு கட்டின அலையறான்.
என்ன நெருப்பு கட்டி தலையதான்.
ம்.
ஏங்க நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த சம்பவம் நடந்த உடனே அவனை கைது பண்ணி அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டு
திரும்பவும் அதை சொல்லாதீங்க. நான் அக்யூஸ்ட செக்யூர் பண்ணிட்டோம், இது வந்து எங்க திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைன்னு சொல்லாதீங்க.
நான் சாதனையும் சொல்லலைங்க.
உங்க அமைச்சர் அப்படிதான் பேசினாரு.
அமைச்சரை போய் கேளுங்க, ஏன்கிட்ட அது கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ம். ம்.
கைது செய்யப்பட்டாருங்கிறது நடந்த நிகழ்வு, இது நிகழ்ச்சி. அதை விட்டு விட்டு சும்மா என்னமோ மேலே வானத்துக்கும் பூமிக்கு மேல உங்க தலைவர் துள்றாருன்னா நீங்க அதுக்கு மேல துள்றீங்க.
ஓகே ஓகே, நீங்க சரிவர நடவடிக்கை எடுத்திருக்காங்க நம்ம அரசு இயந்திரங்கள்.
சரியான நடவடிக்கை எடுத்து அவனை கைது பண்ணியாச்சு.
ஓகே. ம்.
அவன் பேர்ல இப்ப நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தி நீ அவனை வந்து ரிமாண்ட் பண்ணுது.
இப்போ இப்ப மேல மேல் கேள்விகள் என்ன எழுப்பப்படுது அப்படின்னா, இப்ப இந்த விவகாரத்துல எஃப்ஐஆர் வந்து பொது வெளியில கசிய விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு அண்ணாமலை அவர்கள் முன்வைக்கிறாரு. இது வந்து திட்டமிட்டே வந்து ஒரு பெண் விவகாரத்தை வந்து மூடி மறைக்கணும், எப்படி அதை அணுகணுங்கிறது கூட இந்த அரசுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. குறிப்பா இவர் ஒரு திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி அப்படிங்கிறதுனால தான் வேண்டுமென்றே இந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து வெளியே கசி விட்டுருக்காங்கன்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் இந்த குற்றச்சாட்டை உங்கள் மீது வைக்கிறார்.
அவன் திமுகவுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல.
ம் ஆஹ் புகைப்படத்தெல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டாரு.
பொது நிகழ்ச்சியில போய் கலந்துட்டு இருக்கும் போது நீ கூட போவ. பொது நிகழ்ச்சியில் நடந்துட்டு இருக்கும் போது ஒரு மாலை போடணும், ஒரு பொன்னாடை போடணும்னா நீ கூட தான் போகலாம்.
ம்.
ஏன் அதிமுக ஏங்க அந்த பகுதியில?
இதுக்காக என்ன இருக்கு?
இதே முரசொலி பத்திரிகையில அவருடைய பெயர் வந்திருக்கிறது. அது இது இது வந்து குறிப்பிட்டிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு.
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ம்.
பொது நிகழ்ச்சிகள்ல இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான், புரிஞ்சுக்கோ.
சரி சார், சார் அதிமுக பொது நிகழ்ச்சியில ஏன் சார் அந்த ஆள் இல்ல?
எது அவன் போகலாம், அவன் திமுகவுக்கு சப்போர்ட்டிவா இருந்திருப்பான், இல்ல ஏன்னா அவன் அவனுடைய இதா இருந்திருப்பான்.
ம் ஆ well said mister Kamatchi Naidu.
ஏங்க திமுக இருக்க ஒன்றரை லட்சம் பேர்த்தையும் நாங்க வழக்கு போட்டு ஒவ்வொருத்தையும் ஒழுக்கமானவனா இவனா அவனா நாங்க பாத்துக்கிட்டா இருக்க முடியும்?
நீங்க ஒழுக்கமானவன் பார்க்க தேவையில்ல, ஒழுக்கம் கெட்டவனுக்கு ஊக்கம் தருகிற நடவடிக்கை அங்க இருக்காங்க.
அப்புறம் என்ன தப்பு பேங்கிறீங்க? அப்படி நாங்க நூத்துக்கு நூறு நாங்க ஒழுக்கம் கெட்டவனுக்கு நாங்க ஊக்கம் அளிக்க மாட்டோம். அவனை கைது செய்யறதோட மட்டுமல்ல, அது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஜாஃபர் சாதிக்கு நம்ம அந்த மவுண்ட் ரோடு தர்கா இருக்குதுல்ல, அதுக்கு வாசல்ல பூந்தி வித்திருந்தாரு.
ஆமா, இவர் தான் போய் பூ வாங்கி அங்க போய் அந்த அம்மாவுக்கு
ம்.
தர்கா போட்டாங்க.
போட்டு வந்தாரு.
ம். ம்.
ஆமாங்க, பூந்தி தான் வித்தாரு அவரு.
சார் நீங்க இங்க பாருங்க, நீங்க பேசுறது எல்லாமே சார், பூந்தி வித்தான்னா லட்டு வித்தா எங்களுக்கு என்னங்க?
ஏங்க சத்தியமா பூந்தி பூந்தி தாங்க வித்தாரு. இல்ல மசூதி வாசல்ல பூந்தி வித்தாருங்க அவரு.
அவன் பூந்தி வித்தான்னா லட்டு வித்தா எங்களுக்கு என்ன?
ம்
என்னத்தையோ விக்கிறான் அவன் தொழில்.
இல்ல எப்படி ஏவாவேலு அவர்கள் வந்து ஒரு சாதாரண பஸ் கண்டக்டரா இருந்து இப்போ ஒரு அமைச்சர் லெவல்ல உயர உயரலையா?
ஆஹ் என்னத்தையா விற்கிறாங்க பாருங்க.
அந்த மாதிரி ஒரு ஒப்பீட்டு ம் ம்
ஏப்பா ஐம்பது வருஷம் ஆச்சுப்பா அவரு கண்டக்டர் வேலை பார்த்தா ஐம்பது வருஷம் ஆச்சு.
ம் ஓ, கண்டக்டர் வேலை பார்த்தவங்க எல்லாம் இந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிடறாங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஐம்பது ஐம்பது வருஷமா கண்டக்டர் வேலை பார்த்துட்டு கண்ணு தெரியாம ரிட்டையர் ஆனவன் தான் நிறைய பேர் நாட்டுல.
ம் ம் ம்
நிறைய பேர் இருக்கா. அவருக்கு அவங்க வந்தாரு, அதுக்கப்புறம் அதிமுக போனாரு, எம்எல்ஏ ஆனாரு, அதுக்கு மாவட்ட செயலாளர் ஆனாரு, பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்தாரு. ஏற்கனவே அவங்க குடும்ப சொத்து இருந்துச்சு. என்ன குடும்ப சொத்து இருந்துச்சு.
நான் கண்டக்டருக்கு முன்னாடி பம்பு செட் மோட்டார் ரிப்பேர் பண்ற மெக்கானிக் அவரு.
ஆஹ் ஆமாங்க, மோட்டார் ரிப்பேர் பார்த்தா அதான் சொத்து இருந்தாக்க பண்ண முடியாது. மோட்டார் என்ன ரிப்பேர்? தண்ணி மோட்டர் தான். தண்ணி மோட்டார் ரிப்பேர் பாக்குற ஒர்க் ஷாப் வச்சிருந்தாரு. அது ஆமாங்க, ஒர்க் ஷாப் தான்.
ஒர்க் ஷாப்பா
தண்ணி மோட்டரு
கழனி காட்டுல வந்து மோட்டார் ரிப்பேர் ஆச்சுன்னா ஒரு பையன் தூக்கின்னு வருவாங்க.
பைய தூக்கிக்கிட்டு போகலாம், அந்த மோட்டரை தூக்கிட்டு வந்து செட்ல வச்சு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அது ஒர்க் ஷாப் தான்.
இன்னும் அந்த அந்த மோட்டருக்குள்ள எல்லாம் தங்கத்துல இருந்தா, தகரத்துல இருந்தா, இரும்புல இருந்ததா?
ஆஹ் அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒரு ஆயில் மோட்டர் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும்.
இல்ல ம் ம்
ஆயில் மோட்டருக்கு வந்து தங்கத்துல எல்லாம் பூணூல் செஞ்சு போட இயலாது. சும்மா ஏங்க
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா தங்க மோட்டார் ரிப்பேர் பண்ணி அவர் காசு சேர்த்துட்டாரு மாதிரி.
இங்க பாருங்க, படிப்படியா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில மேல வர்றாங்க.
அந்த படி எப்படி உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கு?
அது ஏவா வேலுவை மாத்திரம் எதுக்கு நீங்க டார்கெட் பண்றீங்க? ஏன் உங்க அதிமுக அத்தனை பேர் என்ன கோடீஸ்வர குடும்பமா?
ஏன் மெக்கா
ஏங்க என்னமா பேசுறீங்க?
நான் என்ன சொல்றேன், வேலுவை பத்தி பேசுனா வேலுவை பத்தி பேசுங்க.
என்ன சொல்றீங்க?
ம்
இங்க பாருங்க, நான் வந்து எல்லாத்தையும் தான் சொல்ல இயலும். இன்னைக்கு இந்த இதை செருப்பை காட்டி அப்படி இப்படி எல்லாம் ரீல் விட்டுட்டு தர்றாரு இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். இன்னைக்கு பத்தாயிரம் கோடி அவர் மேல இருக்கு. இந்த பத்தாயிரம் கோடி எப்படி வந்துச்சு இந்த மூன்று ஆண்டுல?
சரி, லஞ்சம் ஒழிப்பு ஏங்க
உழைச்சு சம்பாதிச்சாரா?
லஞ்ச ஒழிப்புத்துறைக்குள்ள ஒரு வழக்கு போடுங்க
உங்க போலீஸ்
லஞ்ச ஒழிப்புத்துறை, மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை போட இயலாது. அது அவன் வந்து அவன் தான் பண்ணுவான். இடி பண்ணணும், இல்லைன்னா அமலாக்கத்துறை தான் பண்ண முடியும்.
சார். ம்
ஒருத்தன் அது அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்தானா அமலாக்கத்துறை தான் வரும்.
சரி
சரி, சொத்து குவிப்பு வழக்கு போடுங்க.
அவன் அரசு அரசு ஊழியரா இருந்தா நமக்கு வரும்.
இல்லங்க, இல்ல அரசு ஊழியரா தான் வரும். சரி, கஞ்சா வச்சு போடுங்க, கஞ்சா கேச
கஞ்சா கேஸ் என்ன பொய்யான கேஸ் எதுக்கு போடணும்?
சும்மா போடுங்க.
அடாடாடா, ரொம்ப ஒழுகுறீங்க.
இல்ல, இது நிர்வாக சீர்கேடு இருந்தா எல்லா எதிர்கட்சிகளும் முன்வைக்கிறாங்க. ஏன் வந்து போராடுபவர்களை வந்து கைது செய்யணும் நம்முடைய அரசு?
ஏயா நீ என்ன கொஞ்சமாவது அறிவு கட்டத்தனமா கேள்வி கேட்கிற?
ம்
அவங்க அண்ணா யூனிவர்சிட்டியில கேட்டுக்கு முன்னாடி போய் ஒரு ரோட்டை மறைச்சு பண்றான், அது வித்தவுட் எனி பெர்மிஷன்.
ம் ம் ஓகே ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த ஒரு ஆர்ப்பாட்டமா இருந்தாலும்
இதே ஸ்டாலின் அவர்கள் இதே ஸ்டாலின் அவர்கள் நான் பயின்ற கல்லூரியிலே வாசல் நின்று மாணவர்களினுடைய சேர்ந்து போராடினார் சல்லிக்கட்டனுடைய விவகாரத்துல. எப்படி இது?
போராட்டம் பண்ணா அரெஸ்ட் பண்ணாங்கல்ல,
எங்க அரெஸ்ட் பண்ணாங்க? நான் பண்ணல, நம்முடைய எதிர்கட்சி தலைவரை பண்ணல. அப்போது எதிர்கட்சி தலைவரை இதே காலேஜோட வாசல்ல எங்க மாணவர்கள் மத்தியில ரெண்டு போராட்டம் பண்ணாரு.
பண்ணலைன்னா நான் என்ன சொல்றேன், அதுக்காக அது பண்ணலைங்கிறதுக்காக இதை பண்ணக்கூடாதுன்றியா? என்னையா பேசுற?
அங்க அப்போ ஜனநாயகம் இருந்துச்சு, இப்ப ஜனநாயகம் இல்லைங்கிற.
கத்திரிக்காய் இல்ல, ஜனநாயகம் இல்ல.
ம்
அதனால ரோட மறைச்சுக்குவான். இந்த பக்கம் டிராபிக், அந்த பக்கம் டிராபிக். அந்த இடம் எவ்வளவு சென்சிட்டிவான பிளேஸ்
சரி ஐயா,
ம்
தெரியுமா உனக்கு?
ஐயா
அண்ணா யூனிவர்சிட்டி வாசல்,
சார், இது new college heart of the Chennai சொல்றோம் sir.
new college heart of the Chennai இருக்கலாம்.
ஆ
ஆனா இந்த அந்த டிராபிக் இங்க இருக்காது, புரிஞ்சுக்கோ.
ஓஹோ ஆஹா ஆஹா ம் ம்
எங்களுக்கு தெரியாது நியூ காலேஜ் எங்க இருக்குன்னு தெரியாது, அதனால நீ சொல்லி கொடுக்குற.
சரி, என்னதான் சொல்ல வரீங்க
என்னத்த சொல்றோம், என்னத்த?
இல்ல சார்.
ஐயா? கத்திரிக்காய் இல்லைன்னா வெண்டைக்காய் வாங்கிட்டு போங்க ஐயா.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்ன
அரசு எடுத்த நடவடிக்கை முழுமையான ஒழுக்கமான சரியான நடவடிக்கை தான் அரசு எடுத்திருக்கு.
தமிழகத்துல எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் தான் இந்த நடவடிக்கை செயல் பேசுறாங்க.
அதே மாதிரி எந்த விதமான வித்தவுட் பெர்மிஷன் இல்லாம அங்க போய் திடீர்னு ஒரு மறியல் பண்ணி ரோட மறைச்சு உட்கார்ந்தா கைது பண்ணாம அவங்களுக்கு என்ன செந்தாமரையா வீசிட்டு இருப்பாங்க?
ம் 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 இல்ல, அம்மையார் தமிழிசை கூட ஏன் இத்தனை போலீசார் வந்து குண்டு கட்டே அவங்கள வந்து வலுக்கட்டாயமா பஸ்ல ஏத்தி விட்டு
ஏன் அவங்க அவங்க பண்ணக்கூடிய அட்டூழியத்துக்கு அளவே இல்லை. அந்த அளவு என்ன ஜனநாயக ரீதியில ஜனநாயக ரீதியில கேட்கணும்னா நீ கோர்ட்ல போய் கேளு.
அவங்க ஜனநாயக ரீதியில கேக்குறாங்க சார், போராடுறாங்க சார். ம் ஓ
கோர்ட்ல உட்காந்துட்டு எது கேட்கிற? ரோட்க்கு எதுக்கே வந்து கேட்கிற?
ரோட்ல கேட்கக்கூடாது.
கோர்ட்ல போய் கேளு, கோர்ட்ல பெட்டிஷனை போடு.
ம் ம்
ஏன் இன்னைக்கு இந்த அம்மா இவ்வளவு பேசுறாங்களே, இதே அம்மா என்ன சொன்னாங்க? பாரதிய ஜனதா கட்சி நான் இருக்கும் வரை ஒழுக்கமா இருந்தது, நான் பாரதிய ஜனதா கட்சி வந்த உடனே குற்றவாளியின் கூடாரமாகி போச்சு அப்படின்னு எல்லாம் பொங்குனாங்கல்ல.
ம்
இப்ப நீங்க திமுக பிஜேபியா
இப்ப எடப்பாடியார் அவர்கள் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க நம்முடைய எதிர்கட்சிகள். அது வந்து பேலட்ல தான் அந்த ஓட்டு வந்து பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி திரு MK Stalin அவர்கள் கோரிக்கை வச்சாரு. ஏன் வந்து சட்டமன்றத்துக்குள்ளேயே ஒரு அமளியில ஈடுபடணும்? ஏன் வந்து அப்போது சபாநாயகர் இருக்கைக்குள்ளே அத்து மீறி அமர்ந்து சபாநாயகர் ஏன் வந்து ஒரு அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படணும்? அவர் ஏன் பிடிச்சிருக்கு
இப்ப நீ கே நீ கேட்கறது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை கேக்குறியா, நீ சட்டமன்றத்தை கேக்குறியா?
சார்?
என்ன என்ன பேசிட்டு இருக்கல, என்ன பேசுற?
நீங்க நீங்க என்ன சொன்னீங்க? போராட்டம் வந்து போராட்டம் வந்து ஏன் பண்ற, போராட்டம் பண்ணக்கூடாது, நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது, நீதிமன்றத்துக்கு போன்னு சொல்றீங்க.
சட்டம் இங்க பாரு, சட்டமன்றம் இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
ம்
சட்டமன்றத்துல கொலையே நடந்தா கூட அது வந்து பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோ.
ஓ
கொலை பண்ண போறீங்க?
அதுக்கு வந்து விட்னஸ் வந்து ஒன்லி சபாநாயகர் தான்,
ம்
சரி, கொலை பண்ண போறீங்க
புரிஞ்சுக்கோ.
அதாவது எப்படி இப்ப காஷ்மீர்ல வந்து உங்களுடைய எம்பிக்கள்லாம் சேர்ந்து சில அமளிகள்லாம் பண்ணாங்களே அந்த மாதிரி சொல்றீங்களா? எப்படி காங்கிரஸ் எம்பிக்கள்?
இங்க பாரு, இந்த மாதிரி காங்கிரஸ் எம்பி என்ன பண்ணாரு, என்னையா புடுங்கினாரு, என்னமா பண்ணாரு பண்ணாருன்ற அப்படியெல்லாம் அது சட்டபூர்வமா தான் பேசினாரு.
ம் ம் இல்ல பெரிய அமளிலாம் ஈடுபட்டது ஒரு மிகப்பெரிய ஓ சட்டபூர்வமான ஒரு அமளியா?
சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமான எந்த செயலையும் அவங்க ஈடுபடல.
ம்
அதே மாதிரி எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தை மீறினா இவங்களும் கைது செய்திருப்பாங்க.
எண்பத்தி ஒன்பதுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஒரு ஆடைகள் கூட வந்து இழுக்கப்பட்டது அப்படின்லாம் கூட இல்ல அதிமுக என்ன சொல்றாங்க?
இழுக்கப்பட்டது. இந்த மாதிரி அவசாரித்தனமா எல்லாம் பேசக்கூடாது. அவன் அதான் சொல்லுவான், அந்த சேர்ல அந்த சேலை மாட்டிக்கிருச்சு, நான் மேல அன்னைக்கு உட்கார்ந்து இருக்கேன், அந்த சேலை அந்த சேர்ல மாட்டி அதை இழுத்துச்சே தவிர அது சேலையை பிடிச்சி இழுக்கல.
ஓ ஓஹோ
அந்த அளவுக்கு தரங்கட்ட அமைச்சர்கள்
ம்
இல்ல?
இல்லை எங்க ஆட்கள்லாம்.
ம்
உங்க ஆட்சி உங்க ஆட்சியில ஆளுங்க தான் சேலையை பிடிச்சி வைப்பாங்கன்னு பார்த்தா சேரை கூட இருக்குதா?
புரிஞ்சுக்கோ. ஆஹ் சேர்தானுங்க, சேர்ல மாட்டிக்கிருச்சுங்க, முந்தான சேர்ல மாட்டிக்கிருச்சு, சும்மா பேசாதீங்க.
சரி, ஓகே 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 சரி திரு
உங்க கூட சேர்ந்த சேருமே அந்த மாதிரி மாறிடுதா?
பண்ணிருக்கோம், யாரு கண்டா? உங்களை மாதிரி ஒழுக்க சீலர்கள் எல்லாம் சட்டமன்றத்துக்குள்ள போறீங்க இல்ல.
ஓகே திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார், இந்த விவகாரத்தை ஒட்டி திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆக்ரோஷமான ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருந்தார். அந்த பிரஸ் மீட்ல பல விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டியிருந்தார். அந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது ஒரு வியப்படையக்கூடிய விஷயமா இருந்துச்சு. குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் நான் நாளைய தினம் காலையில பத்து மணிக்கு வந்து என்னை நானே வந்து சவுக்கால ஒரு ஆறு அடிகள் வந்து அடிக்க போறேன். அதே போல என்னுடைய காலணிகள் செருப்பை வந்து நான் அந்த திமுகவோட ஆட்சியை வந்து வீட்டுக்கு அகற்றுற வரைக்கும் வந்து நான் செருப்பு அணிய மாட்டேன். அதே போல முருகனோட அறுபடை வீட்டுக்கு வந்து நான் சென்று கோரிக்கை வைக்க போறேன். நாற்ப நாற்பத்தி எட்டு நாட்கள் நாளையுடன் சேர்த்து நான் வந்து இது பண்ண போறேன், விரதம் வைக்க போறேன் அப்படின்லாம் சொல்ற அது அதெல்லாம் வந்து சொல்றாரு இந்த பிரஸ் மீட்ல. இது வந்து எதிர்கட்சிகளால் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது, கேலிக்கு உள்ளாக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொள்வது, தமிழகத்தில் இருக்கிற மக்கள் தவறு செய்து விட்டோம், நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக்கணும் அப்படிங்கிற குறியீடா தான் நான் பார்க்கிறேன்.
ம். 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 ஆனா அது தன்னோட தொண்டர்களையும் அறிவுறுத்துறாரு, இந்த மாதிரி செயல்களை நீங்க யாரும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, ஒரு செய்தியால் உணர்த்துவது தான், ஒரு கருத்து தான். நாளைக்கு எல்லாருமே ஆளுக்கு ஒரு சாட்டை எடுத்து வாங்கினா எத்தனை எவ்வளவு சாட்டை வாங்குறது?
ம்.
அவர் வந்து Tamil Nadu கவர்மெண்ட்ல தான் வேலை செஞ்சார், கார்பரேஷன் நினைக்கிறேன். ஆனா அவனா கூட்டம் போடுவார், பிஎஸ்பி கூட்டம்.
ம்.
கன்சிராம் மாயாவதி எங்க தலைவர், அந்த தலைமைக்கு இவருக்கும் தொடர்பு இருக்காது.
ம்.
இவ்வாறுன்னு ஏதாவது இந்தியன் கான்ஸ்டியூட் சட்ட அமைப்புனால சட்டத்தை பத்தி பேசுறது அந்த மாதிரி கூட்டம் போடுவார். ஏதாவது ஒரு கடை செலக்ட் பண்ணுவாரு, பாப்பா இருக்கா எத்தனை கடை இருக்குன்னு பாப்பாரு, ஒரு நோட்டீஸ் போடுவாரு. ஒரு கடைக்கு பத்து ரூபா வாங்குவார்.
ஓ.
அதிகமாக அதிகமாக கொடுத்தா திருப்பி கொடுத்துருவாரு.
ம்.
ஒரு கடைக்கு பத்து ரூபா, ஒரு ஒரு முந்நூறு நானூறு கடை ஏதாவது ஒரு நாலாயிரம் ரூபா வருமா? அப்பெல்லாம் மீட்டிங் போட்டால் அவ்வளோதானே ஆகும், சேரு மைக்கு அது இதுன்னு போடுவார். இந்தியன் கான்ஸ்டியூஷனை பத்தி பேசுவார், அடிக்கடி லீவ் போடுவார். அப்போ அவங்க மேல் அதிகாரி கேட்டாங்க, யோ என்ன நீங்க எவ்வளோ பெரிய கட்சியெல்லாம் இருக்குது, நீ சும்மா நான் உன்னை போய் லீவ் போட்டு கன்சிராம் மாயாவதின்னு சொல்லுகிறேன், கேட்டா இந்தியாவை ஆளுவதே என் இறுதி லட்சியம் சொல்றேன்,
ம். ம்.
Tamil Nadu த்தில் நீங்க என்ன பண்ணுவீங்க, போய் வேலையை பாரு, இன்னும் கட்சி Tamil Nadu ட்டில் கட்சி நடத்தி நீ Tamil Nadu க்கு முதல்வராக போறியா அப்படின்னு அந்த அதிகாரி கேட்டிருக்காரு. உடனே அந்த டேவிட் அம்பேத்கர் செருப்பு அந்த ஆள் முன்னாடி கட்டி விட்டு, நான் என்னைக்கு Tamil Nadu ட்டின் முதல்வர் ஆகணும் அன்னைக்கு தான் நான் செருப்பு காலில் போடுவேன் அப்படின்னு அன்னைக்கு செருப்பு போடாம செருப்பு எடுத்து விட்டவர் தான்.
ம். ம்.
அதால அவர் வந்து சிஎம் ஆகி தான் செருப்பு போட்டாரான்னு கேட்காதீங்க. அந்த நோக்கம் ஒரு லட்சியம்.
எங்க நடந்ததுக்கு அவர் உடனே அவருடைய உறவினர்களுக்கு கொண்டு போறார். பயங்கரமான கேடிப்பா.
ஏன் நடந்ததா இல்லையா?
நம்ம பேச ஏன் இன்னைக்கு போன அமைச்சரவையில, இப்போ ஜெயலலிதா அமைச்சரவையில ரெவன்யூ மினிஸ்டர் இருந்தவர், இது அம்மா இருக்கிறதுனால இது கோயில், அதனால நான் வந்து சட்டமன்றத்துக்குள்ள நான் செப்பல் போட்டு வரமாட்டேன்னு சொல்லி சொல்லல.
ஏங்க நீங்க நாயர் சங்கத்துல யார்? அவர் பேர் என்ன? அவர் பேர் என்ன?
என்ன பேரு? ரெவன்யூ மினிஸ்டர் அவ்வளவுதான்.
யாரு?
ரெவன்யூ மினிஸ்டர்னா யாருன்னா பேரெல்லாம் தெரியாது.
பேர் என்னங்க? இல்ல அவங்க இப்ப அதிமுக திமுக கண்டுபிடிக்கிறதுக்காக கேக்குறேன்.
ம். ஓ, இப்போ திமுக கூட வந்திருக்கலாம் அப்படின்றாரு.
ஆஹ்
ம்.
அதிமுக மந்திரி தான்,
ம்.
ம்
இல்ல, இப்ப இதுக்கு வந்து பலம்.
மதுரைக்காரர் தான். இப்ப திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏவா இருக்காரு.
ம்
இப்ப திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏ, ஏற்கனவே ரெவன்யூ மினிஸ்டரா இருந்தாரு.
ம்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இப்ப எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவரா இருக்காரு.
ஓ, உதயகுமார் அவர்கள்.
அவர் உதயகுமார் தான்.
இல்ல ஒரு கால இவங்க என்ன சொல்ல வராங்க, எங்களுக்கு தான் சொல்லுங்க, காலுக்கு செருப்பு போடாத இருந்த எஸ்சி ஜனங்களுக்கு செருப்பு போட வாங்கி கொடுத்தா நீங்க என்ன செருப்பு விட்டு திருப்பி அலையிறீங்களே அப்படின்னு எங்களை பார்த்து நீங்க சொல்லுவீங்க.
ம்.
அண்ணாமலைக்கு கூட நீங்க செருப்பு போட வாங்கி கொடுத்தீங்க உரிமையா?
ம். இல்ல சார்
அவங்க பத்தாயிரம் கோடி வச்சிருக்காங்க. அவருக்கு நாங்க எதுக்கா செருப்பு வாங்கி கொடுக்கணும்?
ஓ
பத்தாயிரம் கோடி இருக்குது.
ஐயா, நீங்க நீங்க மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு
அல்ல இல்ல, இது அதிகாரப்பூர்வமான செய்தி வந்துருச்சு.
அதிகாரப்பூர்வம் செய்தி.
அதிகாரப்பூர்வமான செய்தி, இது ஒண்ணும் மறுக்க இயலாது.
சரி, நாளைக்கு என்ன அண்ணாமலை அவர்கள் உங்க மீது வழக்கு போட்டா?
என் பேர் என் பேர்ல என் பேர்ல போடட்டும். நான் எதை பார்த்து பேசுனேன், என்ன ரெக்கார்டை பார்த்து பேசுனேங்கிறது இருக்கு.
இல்ல, அந்த தரவுகளை மேற்கோள் காட்டுறதுங்கிறது வேற.
இங்க பாரு, இல்ல இல்ல, நான் அதை மேற்கோள் காட்டி தான் சொல்றேன்.
நீங்க ஓப்பனா
இந்த மாதிரி இந்த மாதிரி பேசியிருக்காங்க, அது நிறைய யூடியூப் சேனல்ல வந்திருக்கு. அதைத்தான் நான் மேற்கோள் காட்டி பேசுறேன். இப்போ
இல்ல, இதே எம் ஆர் காந்தி அவர்கள் இப்ப நாகர்கோவில் எம்எல்ஏவா இருக்காருல்ல, அவருமே வந்து தன்னுடைய காலணிகளை வந்து அவர் எப்பவுமே உபயோகப்படுத்துறது இல்ல.
இல்ல இல்ல எப்படியாவது
கண்ணே, இங்க பாரு கண்ணே, காலனி போடுறாங்க போடல அதெல்லாம் பெரிய மேட்ரு இல்ல, ஜுஜிபி மேட்ரு.
ம். ம்.
இவர் இவ்வளவு ஒழுங்கிய பேசுறாரு, ஒழுக்கமா பேசுறாரு. இவங்க ஆளுகின்ற குஜராத்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை கற்பழிக்கப்பட்ட குற்றவாளிகளை தண்டனை காலம் முடியறதுக்கு முன்னாடி விடுதலை பண்ணி, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் அவங்களை புடிச்சு உள்ள போடுன்னு சொன்ன பின்னாடி உள்ள போடலையா?
அப்ப அந்த இது இதை ஐயா ஐயா அந்த இதை விட்டீங்க,
இதே கர்நாடகத்துல இவங்க
பிரஜ்வல் ரேவண்ணாவா?
அந்த இதை விட்டீங்க, இந்த இருபத்தி ஒன்பது காசு அதையும் சேர்த்து சொல்லிடுங்க.
எதை விட்டாச்சு? இங்க பாருங்க, நான் ரேப்ப பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
இல்லைங்க அந்த இருபத்தி ஒன்பது காசையும் சேர்த்து சொல்லிட்டுங்க.
மனிதாபிமானத்தோட பேசுங்க, ஜோக் அடிக்காதீங்க. உங்க மைய இடிச்சு எத்தனை எத்தனை இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே எத்தனை அவங்க ஆளுகின்ற மாநிலங்கள்ல எத்தனை தவறுகள் எத்தனை நடந்திருக்குன்னு பொறுங்க.
இல்ல பேசுங்க, ஜோக் இல்ல. ஆஹ் என்ன தவம் செய்தோமோ தெரியல நம்ம இந்த பொற்கால ஆட்சியை நம்ம வந்து வாங்குறதுக்கு. ஏன்னா குற்றம் நடந்த மூன்று மணி நேரத்தில் குற்றத்து குற்றவாளியை பிடிச்சி கதையை முடிச்சுட்டாங்க. என்னங்க ஐயா கேச முடிச்சிட்டீங்க?
கதையை முடிக்கலைங்க, கதையை எதுக்கு முடிக்கணும்? கேஸ் நாங்க எப்படி முடிக்க முடியும்? நீதிமன்றத்துலதான் கேஸ் நடக்கும், நீதிமன்றம் தான் முடிக்கணும்.
ம்.
நாங்க ஒண்ணும் முடிக்கல.
இல்ல, மாவு கட்டுலாம் போட்டிருக்கீங்க எப்படி?
எது
அந்த அவருக்கு கைதான நபருக்கு வந்து மாவு கட்டுலாம் வந்திருக்கு இடது கை மற்றும்.
அவன் சோறு குடிக்க திரும்ப திரும்ப ரிட்டர்ன் ஆகும் போது சோறு குடிச்சு
ஓஹோ, அதாவது தொடர்ச்சியா இவ்வளவு கண்டினியூஸா வந்து செவரேறி குதிப்பானா அப்பெல்லாம் ஒண்ணும் ஆகாதான். எப்போ வந்து காவல்துறை கைது பிடி கைது பண்ணுவாங்களோ அப்ப மட்டும் கரெக்டா இடது இடது கை மற்றும் இடது கால் வந்து முறிவு ஏற்பட்டுரும்.
அவன் அவன் இந்த சோறேறி குதிச்சு அடிபட்டு வீட்டுல படுத்திருக்கையில தான் போய் பிடிச்சாங்க அவனை.
எப்படி ஐயா? ம். ஓ, அவர் கீழே விழுந்து கால் கையெல்லாம் உடைச்சதுக்கு அப்புறம் தான் பிடிச்சிருக்காங்க.
எப்போ அந்த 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 புள்ளைய
அப்ப அந்த அளவுக்கு வீக்கா நம்ம காவல்துறைங்கிற ஒரு கேள்வி வருமே அப்போ.
காவல்துறை வீக்கா வீக் இல்லையாங்கிறது இல்ல.
அவனுக்கு வந்து கத்தில வச்சு அவனை பிடிச்சிருந்தாங்க.
ஏப்பா ஒரு கம்ப்ளைண்ட்ல யாரும் உன்னை பத்தி நான் கம்ப்ளைண்ட் பண்ணா உன்ன உன்னை வந்து வீட்டுல வந்து தேடுவாங்க.
ஆ.
நீ வீட்டுல இல்லைன்னா எங்க போயிருக்க என்னன்னு சர்ச் பண்ணுவாங்க, அப்புறம் கண்டுபிடிப்பாங்க.
அதாங்க அவன் வீட்டுல இருந்தா புடிச்சிட்டீங்க,
இதுதான் காவல்துறை.
ம்.
இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
கோட்டை விட்டுருப்பீங்களா?
அதெல்லாம் கோட்டையை விட மாட்டோம். கோட்டையை விடுறதுக்கு இங்க என்ன கோட்டையா இருக்குது? இங்க ஒன்னா அரசு ஜனநாயக நாடு.
கோட்டை விட்டுருப்பீங்களா? கோட்டைகளை விட்டுருப்பீங்களா?
நாங்க எதுக்குள்ளேயும் விட மாட்டோம், கவலைப்படாதீங்க.
ஜாபர் சாதிக்கெல்லாம் கோட்டைகளை விட்டீங்களா?
நாங்க எதுக்கும் விட மாட்டோம். ஜாபர் சாதிக்கு எங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? அவனை கட்சியை விட்டு நீக்க எத்தனையோ வருஷம் ஆச்சு. சும்மா ஜாபர் சாதிக்கு கத்திரிக்காய் சாதிக்கு.
மாட்டின பிறகு நீக்கிறீங்களா? மாட்டுறதுக்கு முன்னாடி நீக்கிறீங்களா?
அவன் அவன் எங்க மாட்டினான்? டெல்லியில மாட்டினான். தொழில் எங்க பண்ணான்? டெல்லியில பண்ணான். அவன் டெல்லியில தொழில் பண்ணி தெரிஞ்ச உடனே அவனை நாங்க கட்சியை விட்டு நீக்கிட்டோம்.
அவன் உடல் தான், அவன் உடல் இருந்தது, ஆன்மா அங்க இருந்ததா?
சார், சார் இல்ல சார், சார் இப்ப பிஜேபியில ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இதை விட ஒரு கொடூரமான செயல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு ஐயா.
ஏ அது மட்டும் இல்ல, சி டி ரவி இருக்காரு இங்க Tamil Nadu
அதே போல அதிமுக ஆட்சியில
சார் சார் பக்கத்து ஸ்டேட்ல சார், பக்கத்து சார்
இன்சார்ஜா இருந்தார் சி டி ரவி, அவரை பிடிச்ச அரெஸ்ட் பண்ணி நேத்திக்கு பெயில் வந்திருக்காரு. கேவலம் கர்நாடகத்துல.
அது குற்றத்துக்கு அடிச்சிருக்காங்க.
இருங்க சார், பக்கத்து ஸ்டேட்ல பத்து பேருக்கு எடுத்தாங்க, நம்ம ஊர்ல ஒன்பது தானுங்க.
ஆஹ் சும்மா என்னப்பா பேசுவாரு.
ம்.
ஒன்பது பெருசா பத்து பெருசான்னு பேச முடியுமா சார்?
ம். ம், ம். இல்ல ரேஷியோ படி கம்மி Tamil Nadu ல அப்படின்றாங்க.
அதுக்காக நம்ம கொண்டாடலாமா சார்?
இல்ல
சொல்லுங்க
ஏங்க
இல்ல சார், கண்டிப்பா சார்.
சார். இல்ல இல்ல கொண்டாடலாம்.
இவ்வளவு பொங்குறாரு. பொள்ளாச்சியில அன்னைக்கு நடந்தது ஏன் பொங்கல? பொள்ளாச்சி இஷ்யூக்கு என்ன பொங்குனீங்க? இன்னைக்கு அவன் எம்எல்ஏ வந்துட்டு அவங்க அப்பன் என்ன பேசுறீங்க?
ஏங்க இந்த ஏங்க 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 இந்த
சும்மா இந்த வேலையெல்லாம் இந்த கதையெல்லாம் விடாதீங்க. அன்னைக்கு உங்க கூட்டணியில இருந்தாங்கிறதுக்காக அதை அப்படியே பூசி மொழிகி சிம்ட வச்சு பூசி முடிச்சிட்டீங்க.
கொடுங்க வேண்டியதான் அரசு நீங்க தானே.
நாங்க அரசு நாங்க அதான் சிபிஐ சிபிஐ இல்ல பண்ண வழக்கு சிபிஐ போயிடுச்சு.
இல்ல சிபிஐல இருக்குல்ல சார், சிபிஐல இருக்கு அந்த வழக்கு. ம்.
ஏன் அதுக்கு மேல என்ன போடுவீங்க?
அதுக்கு முன்னாடி நாங்க கொடுக்க முடியாது, சிபிஐ போயிடுச்சு.
ம். இல்ல வழக்கு சிபிஐல
அப்புறமே
இல்ல இல்ல சார், இந்த
இருக்கு. ம்.
சும்மா
இந்த ரேப்புக்காக அந்த ரேப்பை கம்பேர் பண்ணி இந்த ரேப்பில் இது நடந்தது, இந்த சம்பவத்தில் இது நடந்தது, ரேப்பு கூட சொல்ல வேணாம், இந்த சம்பவத்தில் நடந்தது, இந்த சம்பவத்தில் இது நடந்தது, ரெண்டுத்தையும் பொறுத்துக்க, இல்ல பொருத்தங்கள் ஏழு போட்டுன்னு சொல்ல முடியுமா?
ம். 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 ம்.
என்ன சார் இது?
இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா இது மிக மிக சார் இங்க பாருங்க, இது மிக வருந்தத்தக்க செய்தி.
இல்ல அவங்க ஆட்சியில சரியா நடவடிக்கை எடுக்கல, அதான் நாங்களும் சரியா நடவடிக்கை எடுக்கல, அதுக்கு இதுக்கு சரியா பொருத்துவோமா?
இது மெக்க தலை குனிய வேண்டிய, வெக்கப்பட்டு தலை குனிய வேண்டிய மனித இனத்துக்கே
ஆனா கௌரவமான பேசுறீங்க.
இல்ல சார், இதே எடப்பாடியாரோட ஆட்சி காலத்துல இல்ல சார்,
கேவலமான ஒரு செயல், மனித இனத்துக்கே கேவலமான செயல். ஆனா இதே எடப்பாடி காலத்துல நடந்ததுக்கு எடப்பாடி என்ன பண்ணாரு?
ஆமா சார், இதே எடப்பாடியாரோட ஆட்சி காலத்துல ஒரு மாற்றுத்திறனாளி சிறுமியை வந்து பல வயதான முதியவர்கள் உட்பட பலரும் குரூப்பா சேர்ந்து அந்த பெ- பெண்ணை வந்து
சும்மா
இல்ல ஆமா, அந்த ஆட்சியில் நடந்த சம்பவங்களையும் இந்த ஆட்சியில் நடந்த சம்பவங்களையும் கம்பேர் பண்ணி அப்படியே பேசி விட்டு போயிடலாமா?
ஹராஸ்மெண்ட் உள்ளாக்குனதே நம்ம பாக்குறோம். ம்.
சொல்லுங்க, விட்டு போயிடலாமா
நாங்க அப்படி போகணும்னு சொல்லலைங்க.
சார், இப்ப திமுக ஆமா
சார்? அது சரியில்லைன்றதுக்காக சார் நீங்க வந்தீங்க.
நாங்க சரியில்லைங்கிறதுக்காக தான் வந்தோம்னா, நீ ரொம்ப ஒழுக்கமா போய் இன்னைக்கு பஸ்ஸ மறிச்சேனாக்கா உன்னை கைது பண்ணாம உனக்கு என்ன வெண்டாம வீசிட்டு இருப்பாங்களா?
ஆமா சார், திமுக
என்ன பேசுறீங்க?
ஏன் இன்னும் ஒரு பத்து பேர் அனுப்புங்க.
எதுக்கு?
சவுரி ஏறி குச்சி
ஆஹ் சௌரியத்துக்கு பண்ணுவீங்க நீங்க.
இல்ல சார், இப்ப அந்த கைது சார், இப்போ வந்து இப்ப அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவர் திமுக நிர்வாகி, அதனாலதான் எஃப்ஐஆர் போன்ற இதெல்லாம் வந்து நீங்க கசிய விடுறீங்க வெளியே அப்படின்லாம் குற்றச்சாட்டு
யாரு கண்டா?
சார்.
வைக்கிறாரு.
அதாவதுங்க
ஏய், எஃப்ஐஆர் இங்க பாரு,
ஆனாலும் அதை அதையும் மீறி இல்ல அதையும் மீறி சட்ட நடவடிக்கை உட்பட்டு அவரை வந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டுறாங்க இல்லையா? இந்த மாதிரி இந்த தன்மை வந்து எல்லா மாநிலங்களிலும் இருக்காங்கிறதா கேள்வி
சார். எல்லா மாநிலத்தும் அவன் வந்து சட்னி சாப்பிட்றானா சாம்பார் சாப்பிட்றானது ஏன் பிரச்சனை இல்லை. என் ஊர்ல நான் என்ன சாப்பிட்றேன் அதான் ஏன் பிரச்சனை.
இல்ல. அதான் திரு திரு அண்ணாமலை அவர்களுக்கு இந்த விமர்சனம் வைப்பதற்கு தார்மீக உரிமை இல்லைங்கிறதா
போங்க, நீங்க போய் எங்க எங்க இருங்க.
இங்க பாரு, எஃப்ஐஆர் வந்து ரகசியமானதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எஃப்ஐஆர் போட்டா எஃப்ஐஆர் காப்பி குற்றவாளிக்கே கையில கொடுக்கணும்.
ஏங்க
ரெண்டாவது நீதிமன்றத்துல கொண்டு கொடுக்கணும்.
ஒரு முனைவர் பேசுற பேச்சாங்க இது.
நீதிமன்றத்துல ஆமாங்க, எஃப்ஐஆர் போட்டா எஃப்ஐஆர் காப்பி அவங்க குடும்பத்தாரு கொடுக்கணும்.
வகை சார் சார் பெண்கள் காவல் நிலையத்துல போடுற எஃப்ஐஆர்கள் பெரும்பாலும் அப்லோட் ஆகாது. அது மட்டும் இல்லாம குறிப்பா இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான எந்த எஃப்ஐஆரும் வந்து நெட்ல வந்து அப்லோட் ஆகாது சார். அப்லோட் ஆகாது ஆகாது.
இது நெட்ல அப்லோட் ஆகலையே, நெட்ல யார் போட்டா அப்லோட்
இதை கேளுங்க, ஆகாது. ஏன் ஆகாது? நீங்க சொல்றீங்களா எல்லா எஃப்ஐஆரும் வந்து அப்லோட் பண்ணணும்னு, ஆகாது. இப்போ ரீசெண்டா சட்ட திருத்தங்கள் என்ன சொல்லுதுன்னா, பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட பெண்ணின் அடையாளத்தையோ மற்ற விஷயங்களையோ வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. நீங்க உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு பள்ளிக்கூட இஷ்யூல எத்தனை யூடியூப் சேனல்கள் முடக்கப்பட்டது? Because of that அந்த பொண்ணோட பேரை வந்து வெளிப்படுத்தினாங்க, ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்கன்றதுக்காக தானே நிறுத்தினாங்க. அப்ப இது எப்படி வந்தது?
படமும் அப்படின்னு சொல்லி உங்களால உத்தரவு தர முடியுமா?
எங்க முதல் அமைச்சர் முதலமைச்சரே சொல்லிட்டாரு. அதே மாதிரி எங்களுடைய கல்வித்துறையுடைய அமைச்சரும் சொல்லிட்டாரு, அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் பெண்களுக்கு பெண் மாணவிகளுக்கு பாதுகாப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
கோர்ட்டு வாசல்ல ஒரு படுகொலை நடக்கும், நீதி அரசவே கண்டிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து ஆர்ம்டு போலீஸை வந்து நீங்க நியமிப்பீங்க.
இங்க பாரு, இங்க பாரு, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ஆஹ்
நீதிமன்றத்துல நடந்தது எப்படி, அது வந்து அப்ப அவனுடைய ஏற்கனவே அவன் வந்து அவங்க ஒரு பழிவாங்கு நோக்கத்துல நடந்த விஷயம். அது சாதாரண ஒரு மனுஷனை எவனும் வெட்டல, இல்ல திருடுறதுக்காக வெட்டல, சும்மா
ஆமா, இப்போ இந்த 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 பொண்ணு கூட சார் ஒரு ரெண்டு பசங்க உட்காந்து பேசியிருந்தா அது நடந்திருக்காது. இல்லை, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் உட்காந்து பேசுவது தானே நடக்குது. அப்ப தப்பு அந்த பொண்ணு மேல தானே.
அப்படியெல்லாம் சொல்ல இயலாதுங்க. ஒரு ஒரு கல்லூரியில வந்து ஆணும் பெண்ணும் கோ எஜுகேஷன் தானுங்க.
அப்படி சொல்லிட்டு
இப்ப எங்க கல்லூரி எல்லாம் கோ கோ எஜுகேஷன்ல இதெல்லாம் பார்க்க முடியாதுங்க, அதெல்லாம் பண்ண இயலாதுங்க.
இல்லை, அதை சொல்லிட்டுங்க நீங்க. யாராவது ஆனா ஆனா பிடிச்சமா என்ன பண்ணானா
கோ எஜுகேஷன்ல இப்படி எல்லாம் பண்ண இயலாது. இன்னைக்கு அந்த விசாரணையில இருக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் படிக்கும் போது ரொம்ப அந்த திமிரு பிடிச்ச நாய் மிரட்டி இருக்கான். உங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருவேன், அங்க அனுப்பிச்சிருவேன், இங்க அனுப்பிச்சிருவேன்னு ரொம்ப பயமுறுத்தி போன் நம்பர் எல்லாம் வாங்கி ரொம்ப ஓவரா கலாச்சிருக்கான்.
எப்படி உங்களை மாதிரி ஆளுக்கு இவ்வளவு தைரியம் வந்து?
ஏன் தைரியமா முத உங்களை மாதிரி ஆளுங்களை இந்த நாட்டை விட்டு துரத்தணும், அப்பதான் இந்த நாடு உருப்படும்.
இதுக்கு என்ன ட்ரைனிங் என்ன கொடுக்குறீங்களா?
ட்ரைனிங் கொடுக்குறோம், வர சொல்லுங்க. உங்க தலைவர் இருக்காருல, கூட்டணி தலைவர், வர சொல்லுங்க அவரை.